வணக்கம் வியூவர்ஸ், இது நம்ம மெட்ராஸ் நம்பர் 1 சேனல். சேனலுக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, Big Boss ஓவியா ஆதரவாளர்கள் வந்து ஓவியாவுக்காக எதையும் செய்ய துணிஞ்சிருக்காங்க. அதான் இப்ப பார்க்க போறோம். இதயம் பலவீனமானவர்கள் இதை பார்க்க வேணாம்.
நண்பர்களே வணக்கம். நான் வந்து ஓவியா ஃபேன்ஸை சேர்ந்தவங்க. இதோ மேலே நிற்கிற வரிசையாக நிற்கிற பசங்க எல்லாமே ஓவியா ஆர்மியை சேர்ந்தவங்க தான். ஓவியா வீட்டை விட்டு வெளியே வரதுனால நாங்கள் எல்லாம் இந்த விபரீத முடிவாக இருக்கிறோம். எங்களோட ஆதரவு எப்பவுமே ஓவியாவுக்காக தான் இருக்கும். Julie வந்து ஓவியாவை ஓவராக திட்டிருக்காங்க, அதெல்லாம் எங்களால் தாங்க முடியல. நாங்கள் ஓவியா தான் ஜெயிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள். ஆனால் பார்த்தா இப்போவே ஓவியாவை Big Boss விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. அதனால தான் நாங்கள் இந்த விபரீத முடிவை எடுக்கிறோம். நீங்கள் இதை பார்த்து யாரும் கண் கலக்க வேண்டாம். எங்கள் ஆதரவு எப்பவுமே ஓவியாவுக்காக தான் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் எப்பவுமே ஓவியாவுக்கு ஆதரவாக இருப்போங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இதை விட வேற வாய்ப்பு எங்களுக்கு கிடையாது. நீங்கள் இதை விட இன்னொரு விஷயம் எங்களுக்கு பண்ணணும். இது வந்து ஓவியா கிட்ட போய் சேர்றது வர நீங்கள் இதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை விட இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.